Times of India Samayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு சிறப்பு அழைப்பாளராக இணைந்துள்ளார் Congress கட்சியை சேர்ந்த திரு Inian Robert அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், rahul gandhi வந்து இந்தியா முழுக்க ஓட்சோட் நடக்குது அப்படின்னு குற்றம் சாட்டிட்டே இருந்தார். இப்போ SIR முடிஞ்சு இப்போ டிராஃப்ட் ரோல் வந்திருக்கு. இதன் மூலமாக தமிழ்நாட்டை வந்து ஓட்சோட் நடக்காது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
இல்லை சார், நடக்காது அப்படின்ற முன் முடிவுக்கு போயிடக்கூடாதுன்றதான் என்னோட பாயிண்ட். இப்போ நீங்கள் SIRக்கு சொல்கிற காரணம் என்ன? அதாவது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் எதற்காக நடத்தப்படுது? அதாவது இறந்தவங்களோட பேரை வந்து பட்டியலிருந்து நீக்கணும். ரெண்டாவது குடிபெயர்ந்தவங்களுடைய பேரை வந்து பட்டியலிருந்து நீக்கணும். மூன்றாவது டபுள் என்ட்ரி எங்கேயாவது இருந்ததுன்னா அதை நீக்கணும். இதுதான் வந்து SIR உடைய அப்ஜெக்டிவ், அதான் குறிக்கோள். இந்த குறிக்கோளுக்கு யாருமே எதிரானவங்க கிடையாது. இந்த குறிக்கோள் ஒரு சரியான குறிக்கோள். ஆனா இதை நடைமுறைப்படுத்துற விதத்துல தான் இங்க சிக்கல் இருக்கு, இங்க பிரச்சனை இருக்கு. அதாவது என்ன, 70 ஆண்டு கால சுதந்திர இந்தியாவில் எலெக்ஷன் கமிஷன் எப்பவுமே மக்கள் கிட்ட போய் நீ இந்த டாக்குமெண்ட் எல்லாம் கொண்டு வா, நீ ஃபார்மை கொண்டு வா, நான் உனக்கு ஓட்டு போடுற உரிமை இருக்கா இல்லையா சொல்றேன் பாரு அப்படிங்கிற மாதிரியான நடைமுறை இந்த சுதந்திர இந்திய வரலாறுல ஒரு முறை நடந்தது கிடையாது. முதல் எலெக்ஷன் கமிஷனர் சுகுமார் சென் காலத்துல இருந்தே எலெக்ஷன் கமிஷன் தான் யார் வாக்காளர்கள் என்பதை தீர்மானிக்கும். அவங்களாதான் இது ஆட் பண்ணுவாங்க பீப்புள் யாருன்றதை. அப்படிதான் அந்த சிஸ்டம் பயணிக்குது. ஏன்னா இது ஜனநாயக உரிமை. இது வாக்களிப்பது என்பது ஒரு குடிமகனுடைய ஜனநாயக உரிமை. இப்போ உனக்கு குடியுரிமை இருக்கா என்பதை தாண்டி உனக்கு வாக்குரிமை இருக்கான்னு கேட்கிற நிலைமையில இன்னைக்கு வந்து ஒரு பாசிச அரசு வந்திருக்குல்ல, அதுதான் நாங்க கேள்வி கேட்கிறோம். இப்போ இது ஒரு பக்கம் வந்து இந்த SIR உடைய குறிக்கோளே நாங்க கேள்வி கேட்கிறோம். ரெண்டாவது, பீகார்ல இதே மாதிரி SIR ஒன்று எடுத்து அதுல ஒரு 69 லட்சம் வாக்காளர்கள் நீக்கி அதன் பிறகு வந்து திருப்பி ஃபார்ம் 6 கொடுத்து ஒரு 10 லட்சம் பேர் திருப்பி சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 55 லட்சம் பேர் நீக்கப்பட்ட நிலையில தான் அங்க எலெக்ஷன் நடத்துனாங்க. அதுல இறந்துட்டாங்க, காணாம போயிட்டாங்க, இப்படி பல காரணங்கள் எலெக்ஷன் நடத்தி தான் அதன் பிறகு பாஜக ஒரு சூப்பர் மெஜாரிட்டியில பீகார்ல வெற்றி பெறாங்க. பாஜக ஜேடி அலையன்ஸ் வெற்றி பெறாங்க. தமிழ்நாட்டில் நேற்று வந்த டிராஃப்ட் லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா 97 லட்சம், கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் நியர் 1 கோடி, 1 கோடி வாக்காளர்கள் தமிழ்நாட்டில் நீக்கப்பட்டிருக்காங்க. இது ஒரு சாதாரண நம்பர் இல்ல, 1 கோடி என்பது பெரிய நம்பர். இது தமிழ்நாடோட மொத்த மக்கள் தொகையே 8 to 9 கோடி தான். அதுல 1 கோடி பேரை நான் நீக்கிட்டேன், இவங்க இறந்துட்டாங்க, இவங்க வந்து புலம்பெயர்ந்துட்டாங்க, இவங்க இல்லவே இல்லை அப்படின்னு சொல்றது ஏதோ ஒரு இடத்துல சந்தேகத்துக்கு உட்படுகிறது.
சார், rahul gandhi யோட மோட்டிவ் அதான் சார். டபுள் இன்ட்ரெஸ்ட் நிறைய பேர் இருக்கு, ஒரே வீட்டில் 86 பேர் இருக்காங்க, ஒரு பிரேசிலியன் மாடல்லாம் வச்சிருக்காங்க. அப்படின்னும் போது இவங்களெல்லாம் நீக்கணும் அப்படிங்கிறது தான் Congress ஓட இலக்கு. அப்படின்னும் போது SIR மூலயமா அதை நீக்கிட்டாங்க அப்படின்னா Congress வரவேற்கணும் தானே?
இல்ல, அதுதான் நான் இப்ப என்ன சொல்றேன்னா, நான் அந்த அப்ஜெக்டிவ் நான் முதலே ஜஸ்டிஃபை பண்ணிட்டேன். இந்த குறிக்கோள் என்பது நியாயமான குறிக்கோள் தான், அதுல யாருக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதான் நாங்க ரொம்ப நாளா கேட்கிறோம். இப்ப இது என்னன்னா, இதுல யார் உள்ள சேர்த்திருக்கிறாங்க, யாரை வெளியில தூக்கி வெளியில போட்டிருக்காங்க, இதுதான் இங்க பேசப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஒண்ணு. ரெண்டாவது வந்து உங்களுக்கு எலெக்ஷனுக்கு முன்னாடி அவசர அவசரமாக அது ஒரு மாசத்துக்குள்ள மக்கள் எல்லாம் கஷ்டப்படுத்தி துன்புறுத்தி எதற்காக இந்த மாதிரி ஒரு ப்ராசஸ பண்ணணும்? இது ரெண்டாவது கேள்வி. இந்த ரெண்டு
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு டெக்னாலஜிஸ் நல்லா வளர்ந்துருச்சு, போன வாட்டி SIR பண்ணும்போது இவ்வளவு டெக்னாலஜி இல்லை, இப்போ வந்து ஒரு 2 months கொடுக்குறாங்க, அதாவது 1 month இதுக்கு, இன்னொரு மந்த் வந்து நாங்க சரி பார்க்கறதுக்கு ஒரு 1 month அப்படின்னும் போது இந்த 2 மாசம் போதுமானது அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் சொல்றாங்க. இது வந்து Congress ஏற்கலையா?
இல்ல, இவ்வளவு டெக்னாலஜி எலெக்ஷன் கமிஷன் இருக்குன்றது நீங்க சொல்லி எனக்கே தெரியும். ஏன்னா நாங்க ரொம்ப நாளா அவங்க கிட்ட என்ன கேட்கிறோம்னா, மிஷின் ரீடபிள் ஃபார்மேட்ல டேட்டா கொடுங்கன்னு கேட்கிறோம். எங்ககிட்ட மிஷின் ரீடபிள் ஃபார்மேட்ல டேட்டாவே இல்லை, எங்ககிட்ட பேப்பரா தான் இருக்கு எல்லாமே.
ம்.
அதாவது டிஜிட்டல் இந்தியா என்கிற காலத்துல ஓட்டர் ஐடி ஓட்டர் லிஸ்ட் தகவல் வந்து பேப்பர்ல தான் இருக்கு எங்ககிட்ட, எங்களுக்கு கம்ப்யூட்டர் ஃபார்மேட்ல இல்லைன்னு எலெக்ஷன் கமிஷனர் சொல்றாரு.
ம். ம். ம்.
அப்போ நீங்க சொல்லிதான் எனக்கு தெரியுது எலெக்ஷன் கமிஷனர் இவ்வளவு பெரிய டெக்னாலஜி இருக்குன்றது. அப்போ நீங்க வந்து 3 மாசத்துக்குள்ள, இவனோட டைம் லிமிட் 3 மாசம், ஆனா ஒரு மாசம் அப்ளிகேஷன் ப்ராசஸ், இந்த ஒரு மாசத்துக்குள்ள அவசர அவசரமாக மக்களை துன்புறுத்தி கஷ்டப்பட்டு அவங்க வேலைக்கு லீவ் போட்டுட்டு லைன்ல நின்று டாக்குமெண்ட்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டு அங்க போய் எங்க போய் நிக்கணும்னு நிக்க முடியாம நின்று ஃபார்மை ஃபில்அப் பண்ணி கொடுத்து இப்போ இந்த டிராஃப்ட் லிஸ்ட் வந்திருக்கு.
இல்ல, பீகார்ல நம்ம டாக்குமெண்ட்ஸ் கேட்டோம். தமிழ்நாட்டுல அவ்வளவு டாக்குமெண்ட்ஸ்லாம் வேண்டாம், இப்போதைக்கு நீங்க கொடுங்க, அப்புறம் பாத்துக்கலாம்னு சொல்லிட்டாங்க.
இல்லை இல்லை சார், அந்த ஃபார்மை நீங்க பாத்தீங்களா?
ஆமா.
அந்த ஃபார்ம் எவ்வளவு காம்ப்ளிகேட்டா இருந்தது, சாமானிய மக்கள் எத்தனை பேருக்கு புரிஞ்சுது, நிறைய பேருக்கு புரியல.
ம்.
நான் நிறைய பேருக்கு எழுதி கொடுத்தேன்.
ம்.
அப்போ அதன் பிறகு வந்து அவங்க ஃபார்மை கொண்டு போய் கொடுத்து அதை அவங்க ஒரு ரெசிப்ட் கொடுத்தாங்க, ரசீது கொடுத்தாங்க. அதன் பிறகு அதை வாங்கி வீட்டில் வச்சுக்கிட்டு இது இந்த ஒரு மாசத்துக்குள்ள மக்களை வந்து தமிழ்நாடு மக்களை கொன்னுட்டாங்க.
ம்.
அதான் வந்து உண்மையை சொல்லணும் அப்போ இந்த SIR-க்காக.
ம்.
அப்போ அதன் பிறகு இப்போ பட்டியல் வந்திருக்கு, இப்போ 1 கோடி பேர் நீக்கிட்டாங்க.
ம்.
இப்போ இதுல என்ன வேடிக்கைன்னா, நேற்று எல்லா தொலைக்காட்சிகளையுமே bjp சார்ந்தவங்க என்ன பேசுனாங்கன்னா, தமிழ்நாட்டில் 1 கோடி போலி வாக்காளர்கள், 1 கோடி போலி வாக்காளர்களை பயன்படுத்த திமுக ஆட்சிக்கு வந்திருக்கு அப்படின்னு பேசினாங்க.
ம்.
இது எவ்வளவு வேடிக்கை. அதாவது எலெக்ஷன் கமிஷன், பாஜகவினுடைய ஒரு பிரிவா இருக்கக்கூடிய எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்லுதுன்னா, நீங்க வந்து டிராஃப்ட் லிஸ்ட் தான் வந்திருக்குது, ஒரு மாசத்துல நீங்க ஃபார்ம் 6 கொடுத்து திருப்பி சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லுது.
ம். ம். ம்.
அப்போ இதுல இந்த விடுபட்டு போன எல்லாருமே அதுல ஃபேக் ஓட்டர்ஸ் கிடையாது.
ம்.
அதுல ஃபேக் ஓட்டர்ஸ் ஒரு பகுதி இருக்கலாம், சில பகுதி வாக்காளர்கள் இறந்து போயிருக்கலாம்.
ம்.
ஆனா பாஜக என்ன சொல்றாங்க, இது போலி வாக்காளர்கள் நீக்கிட்டாங்க, எலெக்ஷன் கமிஷன் சரியா தான் போயிட்டு இருக்குன்னு எந்த அடிப்படையில இந்த முன்முடிவுக்கு வராங்க?
ம்.
என் கேள்வி அதுதான். 1 கோடி பேர் போலி வாக்காளர் ஃபேக் ஓட்டர்ஸ் எந்த முன்முடிவுக்கு வராங்க? எலெக்ஷன் கமிஷன் டைம் கொடுத்துருக்கு, ஜனவரி 6ஆம் தேதிக்குள்ள நீங்க வந்து திருப்பி ஃபார்ம் சப்மிட் பண்ணலாம் அப்படின்னு கொடுத்துருக்கு.
ம்.
அப்போ அந்த டைம் பீரியடுக்கு அப்புறம் நாளைக்கு ஒருவேளை 20 லட்சம் பேர் திருப்பி சேர்ந்துட்டாங்க, 97 லட்சத்துல 20 lakhs திருப்பி உள்ள வந்துட்டாங்கன்னா பாஜக இன்னைக்கு பேசுனதை வாபஸ் வாங்கிடுவாங்களா?
ம்.
இன்னைக்கு பாஜக சொல்றாங்களா போலி வாக்காளர்கள்னு 1 கோடி பேர், அதை பின்னாடி வாபஸ் வாங்கிடுவாங்களா? அப்ப தமிழ்நாடு மக்கள் என்ன போலி வாக்காளர்களா உங்களுக்கு?
இல்ல, போலி வாக்காளர்கள் இல்ல, அவங்க வந்து குடிபெயர்ந்தவர்கள் வந்து பாதி இடத்துல நீக்கப்பட்டிருக்காங்க. இன்னொன்னு சார், எலெக்ஷன் கமிஷனுடைய குறிக்கோள் என்ன அப்படின்னு நீங்க கேள்வி எழுப்பியிருந்தீங்க. அதுல வந்து அதோடைய அவுட்கம் வச்சு தான் நம்ம அது வந்து சரியா பண்ணாங்களா இல்லையா அப்படிங்கிறது தெரிய வரும்.
கரெக்ட் கரெக்ட்,
இங்க எல்லா கட்சிகளும் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு உரிமையுள்ள ஒரு வாக்காளர் கூட அவங்களோட பேர் இடம் போயிருக்க கூடாது அப்படின்னும் போது ஓரளவுக்கு dmk இறங்கி வேலை பார்க்குறாங்க, களப்பணி அதிமுகவும் செய்றாங்க அப்படின்னும் போது எல்லாருமே நமக்கு சேர்த்துட்டாங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இருக்காது இல்லையா?
ஆமா கரெக்ட், ஆமா. இல்ல எல்லாரும் வந்துட்டாங்கன்னா யாருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா
அப்ப எலெக்ஷன் கமிஷன் அவங்க சொன்ன மாதிரி 2 மந்த்ஸ்ல முடிச்சிருவாங்கன்னு தானே அர்த்தம்.
நிச்சயமா அதுதான் சார் இந்த குறிக்கோள். உண்மையிலேயே இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நல்லெண்ணம், அந்த நல்லெண்ணம் இருக்குல்ல, அது நடைபெற்றால் எல்லாருக்கும் மகிழ்ச்சி, எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ம்.
ஆனா இதை பயன்படுத்தி கொண்டு நீங்க வேற சூழ்ச்சிகளை ஈடுபடுவீங்களோன்ற சந்தேகம் எங்களுக்கு இருக்கு. ஏன்னா ஏன் சார், டெல்லியில அகில இந்திய Congress கமிட்டி ஆபீஸ்ல இந்திரா பவன்ல தலைவர் rahul gandhi SIR மூலமாக இவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னவங்களை கூட்டி வந்து எல்லாருக்கும் முன்னாடி டீயை கொடுத்து குடிக்க சொன்னார்.
எந்த மாதிரி சூழ்ச்சி சார்? ம். ம். டீ குடி.
இவங்க யாரும் இறக்கவில்லை, இவங்க உயிரோட தான் இருக்கிறாங்க, செத்துட்டாங்கன்னு SIRல வந்திருக்கு அப்படின்றத நிரூபிச்சிருக்கிறார்.
ம்.
இது வரைக்கும் யாராவது மறுத்திருக்காங்களா பாஜக சார்ந்தவங்க? அதை எலெக்ஷன் கமிஷன் மறுத்திருக்காத, இவங்க உயிரோட இறந்துட்டாங்கன்றத, இல்ல அதை அக்னாலேஜ் பண்ணிருக்காது, இன்னைக்கு வரைக்கும் எதுவுமே பண்ணல.
ம்.
அப்போ இந்த மாதிரி தமிழ்நாட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்க, எத்தனை பேரோட வாக்குரிமை பறிக்கப்பட்டிருக்கின்றத இதன் பிறகுதான் திமுக தலைமையிலான கூட்டணி, இந்தியா கூட்டணி, நாங்கள் அதை ஆய்வுக்கு உட்படுத்துவோம்.
ம்.
எங்களோட பிஎல்ஏஸ் வந்து கிரவுண்டுக்கு போய் ஃபீல்டு விசிட் பண்ணி அதை ஆராய்ச்சிக்கு உட்படுத்தி டேட்டா எடுத்துட்டு வருவாங்க.
ம்.
அதன் பிறகுதான் இருக்கு விளையாட்டுங்க. இப்போ இது கூட கிடையாது. ஜனவரி ஃபார்ம் 6 கொடுத்த பிறகுதான் இருக்கு. அப்போ இந்த நெருக்கடி ஏன் கொடுக்குறீங்க? எலெக்ஷன் இப்போ ஒரு பக்கம் கட்சிகள் பிரச்சாரத்துக்கு ரெடியாக வேண்டியது இருக்கு, ஒரு பக்கம் கூட்டணி பேச்சுவார்த்தை இருக்கு, ஒரு பக்கம் வந்து பூத் லெவல்ல பல வேலைகளை செய்ய வேண்டியது இருக்கு.
ம்.
இந்த நேரத்தில் வந்து உட்காந்துக்கிட்டு கட்சிகள் எக்ஸ்ட்ரா ஒரு பேர்டனை கொடுத்துட்டு தலைவலியை கொடுத்துட்டு
இல்ல டைரக்ட்டா ஒவ்வொரு வாக்காளர்கிட்டயும் போய் ஒரு கட்சியை சேர்றதுங்கிறது இதுவும் ஒரு கேம்பெயின் மாதிரி தானே சார். இது எப்படி உங்க தேர்தல் பணிகளை கெடுக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை சார், கட்சிகள் இப்போ ஒரு பக்கம் அரசாங்கம் இருக்கு, இன்னொரு பக்கம் எதிர்கட்சிகள் இருக்கு.
ம். ம்.
அரசியல் கட்சிகளுக்குள்ள அரசியல் ரீதியான போட்டி இருக்கு.
ம்.
அதுக்கு பிரஸ், மீடியா, கான்ஃபரன்ஸ், டிபேட்ஸ்னு ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் கட்சிகள் தன்னுடைய தேர்தல் அறிக்கை தயாரிப்பது ஒரு குழு போயிட்டு இருக்கு.
ம். ம்.
இன்னொரு பக்கம் கிரவுண்டில் வந்து வாக்காளர் வந்து இருக்கிறாங்களா இல்லையான்றதை அவங்களுக்கு கம்யூனிகேட் பண்றது, பிஆர் வேலை, பப்ளிக் ரிலேஷன்ஸ் வேலை ஒரு பக்கம் கட்சிகள் பண்ணிட்டு இருக்கு.
ம்.
இப்படி கட்சிகள் தனக்கு கூட்டணி பேச்சுவார்த்தை, சீட் ஷேரிங்கு, கூட்டணிக்காக குழுக்கள் அமைப்பது, இப்படி பல விஷயங்களை கட்சிகள் பிஸியா இருக்க டைம் தான் ஜனவரியில இருந்து ஏப்ரல் வரைக்கும் இந்த 4 மாசம்.
ம்.
இந்த 4 மாசம் நீங்க வந்து மக்களையும் துன்புறுத்துறீங்க, இருக்கிற கட்சிகளையும் துன்புறுத்துறீங்க. எதுக்கு இவ்வளவு அவசரம்? அதுதான் புரியல. எதற்காக இவ்வளவு அவசரப்படுறீங்க?
சரி, நீங்க சொல்றீங்க கட்சியெல்லாம் துன்புறுத்துறாங்கன்னு. பாஜகவும் ஒரு கட்சி, அதுவும் தமிழ்நாட்டில் இயங்கிட்டு இருக்கு அப்படின்னும் போது அவங்களும் இதெல்லாம் கான்சென்ட்ரேட் பண்ணணும். அவங்களும் இதெல்லாம் பிரிச்சு விட்டாங்கன்னா இது எல்லா கட்சிகளும் தானே பொருந்தும். பாஜகவுக்கு மட்டும் தனியா இருக்கு, இல்ல Congress க்கோ இல்ல திமுகவுக்கு மட்டும் தனியா இருக்குன்னு சொல்ல முடியாது இல்லையா? எல்லாருமே அதே வேலையை தான் பார்க்க விடுறாங்கன்னும் போது நம்ம டார்கெட் பண்றாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல.
இல்ல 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 சார், அது என்னன்னா பாஜகவுக்கு இந்த SIR மூலமாக எந்த மாதிரி பலன் கிடைக்குதுன்னு நீங்க பார்க்கணும்.
ம்.
அதாவது பீகார்ல வந்து இந்த SIR strategy என்னன்னா டெலிஷன், வியூகம் என்னன்னா டெலிஷன், பெயர்களை நீக்குவது.
ம்.
இவர்கள் bjp ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சு அவங்க ஐடென்டிஃபை பண்ணி அவர்களை நீக்குவது.
ம். ம்.
இங்க அடிஷன், தமிழ்நாடை பொறுத்தவரைக்கும் சேர்ப்பது. ஃபார்ம் 12 மூலமாக தமிழ்நாட்டில இருந்து பீகார்ல இருக்கக்கூடிய இங்க புலம்பெயர் தொழிலாளர்களை உள்ள தமிழ்நாடு வாக்காளர் பட்டியலை சேர்ப்பது.
ம்.
அப்போ இதுல நேரடியாக bjp களத்துல வந்து பிஎல்ஐக்களை வச்சு வேலை வாங்காது. ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் வேலை பண்ணிடும். எலெக்ஷன் கமிஷன் சட்டத்தை பயன்படுத்தி பீகார்ல இருந்து குடிபெயர் தொழிலாளர் இருக்காங்களா, இங்க திருப்பூர்ல சேலத்துல நிறைய பேர் இருக்காங்க. இவங்க எல்லாருமே வந்து திருப்பி பட்டியலை சேர்ப்பதற்கான ஒரு வியூகத்தை இந்த SIR மூலமா வகுக்கிறாங்க. அப்போ இது இந்த மாநிலத்தில் நடக்கின்ற ஒரு முறைகேடாக இருக்கு. இதை நாங்கள் சேர்த்து தான் கேள்வி கேட்கிறோம்.
ம்.
அப்போ கட்சிகளுக்கு இதை நாங்கள் போய் இதை பார்த்துட்டு இருப்போமா, இல்லை நாங்கள் பிரச்சாரத்தில் ஈடுபடுவோமா, நாங்கள் வந்து இப்போ எங்களோட தேர்தல் அறிக்கை நாங்கள் தயாரிப்போமா? இந்த குழப்பம், இந்த தலைவலி எதற்காக எலெக்ஷன் கமிஷன் இவ்வளவு தூரம் முன் வந்து இந்த டைம்ல செய்யணும்? 2026 எலெக்ஷன் அப்புறம் நீங்க பொறுமையா பண்ணுங்களேன், 6 மாசம் டைம் எடுத்துக்கோங்க, 1 டைம் எடுத்துக்கோங்க
எப்படி சார் 70 லட்சம் போலி வாக்காளர்களை வச்சுட்டு, இல்ல டபுள் என்ட்ரிஸோ இல்ல இறந்தவங்க வச்சுட்டு அதுவும் ஓட்சி வரி தானே சார் rahul gandhi வியூகத்தையும் படி.
சார். 20 வருஷமா இவங்க அந்த எண்ணம் என்பது சரியான எண்ணம் தான். அது திருப்பி நான் சொல்றேன், இது அப்ஜெக்டிவ், இதோட குறிக்கோள் என்பது நல்ல குறிக்கோள்.
ம். ம்.
அதை இவ்வளவு அவசரப்பட்டு மக்களை அல்லோலப்படுத்தி இதை ஏன் அவசர அவசரமா பண்றீங்கன்றதான் கேள்வி. அதுல முறைகேடுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது என்பதை நாங்க சந்தேகப்படுறோம் அல்லது நாங்க வருத்தப்படுறோம். நீங்க நான் சார் 2000 இப்போ 2 சட்டமன்ற தேர்தல், 2 நாடாளுமன்ற தேர்தல் நடந்திருக்கு.
சரி, ஓகே. ம். ம்.
யாரை வச்சு? இதே வாக்காளர்களை வச்சு தான் நடந்திருக்கு இந்தியா முழுக்க.
ம்.
இப்போ அதன் பிறகு இப்போ நீங்க 2029 நாடாளுமன்ற தேர்தலுக்கு நீங்க தயார்படுத்தலாம். இந்தியா முழுக்க நீங்க உண்மையிலேயே இந்த வாக்காளர் சரிபார்க்கும் பணி எப்பவுமே பண்றதா இது, ஒன்றும் புதுசுலாம் கிடையாது, எப்பவுமே பண்றதா இது.
ம்.
இந்த முறை அதை பேர் SIRனு வச்சு அதுல வந்து வேற மாதிரி சித்து விளையாட்டுகள்லாம் பண்றாங்க. அங்க டெலிஷன், அடிஷன்ன்ற மாதிரி ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாம் பண்றாங்க. அங்கதான் எங்களுக்கு சந்தேகம் வருதுங்க.
ம்.
அப்போ பீகார்காரன் எப்படி நீங்க தமிழ்நாட்டில் வாக்காளர் சேர்ப்பீங்க? நீங்க அதான் புரியல எனக்கு.
சார், பீகார்காரங்க இங்க தமிழ்நாட்டுல வந்தா பாஜக மட்டும் தான் ஓட்டு போடுவாங்களா என்ன? ஏன் Congress க்கு அவங்க சாய்ஸா இருக்காதா?
இல்ல இப்போ நீங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வட இந்தியர்களுடைய சாய்ஸ் என்னவா இருக்கும்னு ஒரு ஒரு பொதுவான ஒரு விருப்பம் இருக்கும்ல. அதாவது தமிழ்நாடு இருக்கின்ற பொதுவான கட்சிகள் வட இந்தியர்களுடைய ஆதிக்கம் தமிழ்நாட்டில் வந்துவிடக்கூடாது என்கிற தமிழர் உரிமை சார்ந்து பேசக்கூடிய கட்சி, சரிங்களா?
ம். ம். ம்.
அது வந்து திமுக தொடங்கி Congress ல இருந்து விடுதலை சிறுத்தை எல்லாருமே அதை பேசுவாங்க, நாம் தமிழ் முதற்கொண்டு அதை பேசுவாங்க.
ம்.
அதை பாஜக ஒண்ணுதான் வந்து அவர்களுக்கு ஆதரவாக நிற்கின்ற கட்சி. அது தமிழ்நாட்டில் இருக்கின்ற வட இந்தியர்களுக்கு ஆதரவாக நிற்கின்ற தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரே கட்சி bjp தான், சரிங்களா?
நம்ம வட இந்தியர்களுக்கோ இல்ல பீகாரிகளுக்கோ ஆதரவா நிக்க மாட்டோம்.
இல்ல நாம வந்து தொழிலாளர், புலம்பெயர் தொழிலாளர்கள் இங்க போகக்கூடாது அங்க போகக்கூடாதுன்னு சொல்லல. அந்த மாநிலத்துடைய வாக்குரிமையை திருடக்கூடாதுன்னு சொல்றோம்.
ம்.
அது எல்லா மாநிலத்துக்கும் பொருந்தும். அந்தந்த மாநிலத்தினுடைய உரிமையை அந்த மாநில மக்கள் தான் தேர்ந்தெடுக்கணும்.
ம்.
தமிழ்நாட்டினுடைய தேர்தல் அரசியலை தமிழர்கள் தான் தேர்ந்தெடுக்கணுமே தவிர ஒரு பீகாரி வந்து தேர்ந்தெடுக்க கூடாது என்பதில்
நம்ம ஒரு தேசிய பார்வை வச்சிருக்கோம். நம்மளும் இத
சார், இந்தியா என்பது பல தேசியங்களின் ஒன்றியம் என்பதை Congress நம்புது.
ம்.
இந்திய ஒன்றியம், இந்தியன் யூனியன் நாங்க நம்புறோம். இந்தியன் நேஷன்ன்றதை விட இந்தியன் நேஷன் என்பதை it's Indian union, இந்திய ஒன்றியம். இந்திய ஒன்றியம்னா எல்லா தேசிய இனங்களும் சேர்ந்தாலும் அது ஒன்றியம். அது அப்போ தமிழ் தேசியம் அல்லது தமிழ்நாடு, தமிழர்கள் தமிழ்நாடு அரசியலை தீர்மானிக்க வேண்டும்.
ம். ம்.
வட இந்தியாவிலிருந்து வரக்கூடியவர்கள் தமிழ்நாடு அரசியல் தீர்மானிக்க ஆரம்பித்து விட்டால் தமிழ்நாட்டுடைய எதிர்காலம் வந்து வேற மாதிரி டைவர்ட் ஆகி போயிடும். இதுல எங்களுக்கு முழுமையான உடன்பாடு உண்டு.
ம்.
அப்போ கேரளாவை வந்து மலையாளிகள் தான் தீர்மானிக்கிற இடத்துல இருக்கணும். அதுதான் இந்திய ஒன்றியத்தினுடைய ஐக்கியமா நாங்க கருதுறோம், அதான் யூனியனா நாங்க பார்க்கிறோம். அப்போ bjp என்ன சொல்லுவாங்க, தேசியமும். ஆனா அந்த தேசியத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கின்ற ஹிடன் அஜெண்டா என்னன்னா, ஹிந்தி பேசக்கூடிய, அதை நல்லா நோட் பண்ணுங்க, ஹிந்தி பேசக்கூடியவர்களை ஒருங்கிணைக்கின்ற அரசியல்.
ம்.
அதுதாங்க அதுக்கு பின்னாடி இருக்கிற சூழ்ச்சி. அங்க நாங்க எல்லா மொழிகளையும் சமமா பாக்குறோம், எல்லா மாநிலத்திலையும் அவங்க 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 ஆட்சி செய்யணும்னு நினைக்கிறோம் நாங்க. ஆனா அப்படி இல்லை, bjp ஹிந்தி பேசக்கூடிய ஹிந்தி ஆதிக்க அரசியலை முன்னெடுக்க முயற்சிக்கிறது. அதுக்கு தான் ஃபார்ம் 12ல பீகார்காரங்களை உள்ள சேர்ப்போம்னு சேர்த்திருக்காங்க தமிழ்நாட்டுக்குள்ள.
ம்.
அப்போ இந்த 97 லட்சத்துல நீக்கப்பட்டவங்க தமிழர்களா இருந்து ஒரு 10 லட்சம் பேர் அந்த பக்கம் நீங்க பீகார்காரனை சேர்த்தீங்கன்னா அது அநியாயம், அது அயோக்கியத்தனம். அது
சரி, ஓகே. இப்ப தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் திமுக வந்து ரொம்ப களப்பணி இறங்கி செஞ்சாங்க. ஆனா Congress வந்து கொஞ்சம் மெத்த போகலையே, ஓகே திமுக கேடர்ஸ் வந்து பார்த்துப்பாங்க அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டோட இருந்துட்டாங்களோ?
இல்ல அப்படி இல்ல. தமிழ்நாட்டுல உங்களுக்கு வந்து திமுகவுடைய அந்த booth level committees, BLA structure வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும்.
ம்.
திமுக அதிமுக இரண்டு கட்சிகளுக்குமே பலமான ஒரு கட்டமைப்பு உண்டு.
ம்.
Congress க்கு அந்த அளவுக்கு ஒரு பலமான கட்டமைப்பு இல்லை. ஒரு காலத்துல இருந்தது, பட் காலப்போக்கில் கொஞ்சம் ஒரு கணிசமான சரிவை சந்திச்சதுனால உங்களுக்கு பார்க்கறதுக்கு அப்படி தெரியும்.
ம்.
ஆனா Congress வலுவா இருக்கின்ற சட்டமன்ற தொகுதிகளில், பூத்துகள்ல எங்களுடைய பிஎல்ஏக்கள் திமுக பிஎல்ஏ சேர்ந்து பயணிச்சிருக்கிறாங்க.
ம்.
அவங்களும் தகவல் திரட்டிருக்காங்க. இவங்கெல்லாம் Congress வாக்காளர்கள், இவங்கெல்லாம் வந்து கம்யூனிஸ்ட் கட்சி வாக்காளர்கள், இவங்க திமுக வாக்காளர்கள், அந்த மாதிரியான ஒரு எல்லாம் ஒன்னா சேர்ந்து தான் வேலை செஞ்சிருக்காங்க.
ம்.
அப்போ உங்களுக்கு வெளியில இருந்து பாக்குறதுக்கு, ஏன்னா Congress பிரசன்ஸ் தமிழ்நாட்டில் ரிலேட்டிவ்லி கம்மி, திமுக அதிமுக கம்பேர் பண்ணும்போது கம்மி தான். அதுல நானே இதை மறுக்கிறதுக்கு எதுவும் இல்லை. நாங்கள் தேர்ட் ஃபோர்த் பிளேயர் தான் நாங்கள்.
அந்த அந்த இடத்துல வந்து பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுது உங்களுக்கு. ஆனால் கூட்டணின்னு வரும்போது நாங்கெல்லாம் வந்து ஒரே பவரா ஒரே ஸ்ட்ரென்த்து தான் நாங்கள் பயணிக்கிறோன்றது நீங்க புரிஞ்சுக்கணும்.
சரி, ஓகே சார். நீங்க சொன்னீங்க இப்போ வந்ததுக்கு டிராஃப்ட் ரோல் தான், இன்னும் 1 மந்த்துக்கு அப்புறம் தான் ஃபைனல் லிஸ்ட் வரப்போகுது. அதிமுக கிட்டத்தட்ட அதே டோன்ல தான் சொல்றாங்க, 1 மந்த்துக்கு அப்புறம் தான் ஃபைனல் லிஸ்ட் வரப்போகுது. இப்போ நம்மளோட கேடர்ஸ்லாம் ஒழுங்கா எனக்கு பாதுகாக்கணும் அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. ஸோ அதிமுக கிட்டத்தட்ட Congress சொல்ற மாதிரி சொல்லுதுன்னு இருக்கலாமா?
இல்ல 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 நல்லா நோட் பண்ணுங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று சொன்ன ஸ்டேட்மெண்ட்ல என்ன சொன்னாருன்னா, இந்த பட்டியல் எந்த சந்தேகமும் பட வேண்டாம், இது சரியாக வந்திருக்கிறது அப்படின்னு அவர் முன்முடிவுக்கு போயிட்டு, அதாவது எலெக்ஷன் கமிஷனே அவகாசம் கொடுக்குது, ஒரு மாசம் நாங்க தவறு பண்ணியிருக்கலாம், சில பேர்கள் விட்டு போயிருக்கலாம் அப்படின்னு டைம் கொடுக்குது ஒரு மாசம்.
ம். ம்.
ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவசரப்பட்டு அவரா சரண்டர் ஆகிறாரு. எனக்கு அதுதான் எனக்கு புரியல. அதாவது எலெக்ஷன் கமிஷனுக்காக இதற்காக பாஜக வக்காலத்து வாங்குறது, எலெக்ஷன் கமிஷன் அட்டானமஸ் பாடி, அது ஒரு தன்னாட்சி அதிகாரம் பெற்ற அமைப்பு.
ம்.
எங்களுக்கு பாஜக வக்காலத்து வாங்குறதை நாங்க கேள்வி கேட்கிறோம். பாஜகவோட செய்தி தொடர்பாளர்கள் எலெக்ஷன் கமிஷனோட ஸ்போக்ஸ் பர்சன் மாதிரி பேசுறாங்க, நாங்க அதே கேள்வி கேட்கிறோம்.
ம்.
சம்பந்தமே இல்லாம தீவிர சரண்டர் ஆகிறாரு. உங்களுடைய வாக்காளர்கள், உங்களுடைய பூத் ஏஜென்ட்டுகளே கிரவுண்ட்ல பல குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. நீங்க அதுக்கு முன்னாடி அக்னாலேஜ் பண்றீங்க போய் இந்த பட்டியல் சரியாக வந்திருக்குது, இதுல எந்த பிரச்சனையுமே இல்லை, பிரச்சனை இருக்கலாம்னு சொல்லி எலெக்ஷன் கமிஷன் டைம் கொடுக்குது ஒரு மாசம்.
ம்.
அப்போ
இல்ல, ஜெயக்குமார் அவரோட பிரஸ் மீட்லாம் சொல்றாரு, இன்னொரு 1 மந்த் இருக்கு, நாங்க வேணா சேர்த்துக்கிறோம் அப்படின்ட்டு.
இருக்கு. அப்போ அதற்குள்ள எடப்பாடி பழனிசாமி அவசரப்படுறாரு, நாங்களும் தான் சொல்றோம். சோ நீங்க இதுதான் நீங்க தெளிவா நீங்க புரிஞ்சுக்கணும். அதிமுக நிலைப்பாட்டிற்கும் திமுக Congress நிலைப்பாட்டுக்கும் மிகப்பெரிய வேறுபாடு.
ம். ம்.
திமுக வந்து உடனே bjp காரன் கேட்பாங்க, நீங்க போலி SIR இருக்கு, நீங்க கிரவுண்ட்ல போய் நீங்க பிஎல்ஓ கூட பிஎல்ஏ திமுக பிஎல்ஏ போலின்னு கேட்பாங்க. திமுக பிஎல்ஏ Congress பிஎல்ஏ கூட போனதுக்கு காரணம் என்ன, அதை மானிட்டர் பண்றதுக்கு, டிஃபென்ஸுக்கு போனது.
ம்.
ஏன்னா நீங்க எங்க கை வச்சு விளையாடி விட்டுருவீங்க, அதற்காக நாங்க கூட போனோம். பாதி பிஎல்ஓக்களுக்கு ப்ராசஸே தெரியாது.
ம்.
சத்து அங்கன்வாடி ட்ரைனர், அங்கன்வாடி ஊழியர்களை பூரா இங்க வந்து பிஎல்ஓ இறக்கி விட்டுருக்காங்க.
ஒழுங்கா ட்ரைனிங்கும் கொடுக்கலன்றாங்க. ம்.
அப்ப அவங்களுக்கு கிரவுண்ட்ல போயிட்டு இந்த தெருவில் இந்த வீடு இருக்கு, இந்த தெருவில் இவங்க வீடு இருக்கு அப்படின்றத கூட்டிட்டு போய் காண்பித்தது ரெண்டு கட்சிகள், திமுக அதிமுக பெரும்பான்மை கட்சியா இருக்கக்கூடிய திமுக அதிமுக பிஎல்ஏஸ் தான் கூட்டி போய் காமிச்சாங்க.
ம்.
அவங்க தான் கிரவுண்ட்ல வேலை பார்த்தாங்க.
சரி, ஓகே சார். இன்னொரு முக்கியமான கட்சி தவெக. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, திமுக அதிமுக ரெண்டுமே கலக்கத்துல இறங்கி வேலை பார்க்குது. ஆனா அவங்களுக்கு வந்து இது தவெகவோட ஓட்டுன்னு தெரியும். இப்ப சின்ன பசங்க ஃபர்ஸ்ட் டைம் 18+ இருக்காங்க, இல்லை 25 உள்ள இருக்காங்க அப்படின்னும் போது அவங்க எப்படி விஜய் சைடு தான் இருப்பாங்க. அப்போ வந்து அவங்க டார்கெட் பண்ணி dmk admk அந்த ஃபார்ம் 6 கொடுக்க விடாம பண்றாங்க. இதுவும் கிட்டத்தட்ட ஒரு பிரச்சாரமாவோ ஒரு வியூகமாவோ பார்க்கப்படுது. ஏன்னா எங்க ஓட்டர்ஸ் போய் எங்க போய் விஜய்க்கு ஓட்டு போட்டுருவாங்களோ, நம்ம கட்சிக்கு வராதோ அப்படின்னு dmk admk டைரக்டா டார்கெட் பண்ணி அவங்களெல்லாம் நீக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சனை வரப்படுது.
இல்ல அவங்க வந்து அவங்க அவங்க வியூல இருந்து சொல்றாங்க. அப்ப அவங்க ஒத்துக்கிறாங்க, தவெகவுடைய ஆதரவாளர்கள் எல்லாருமே பள்ளிக்கூட மாணவர்களாகவும் கல்லூரி மாணவர்களாக மட்டும்தான் இருக்கிறாங்க என்பதை அவங்க அவங்க வாயில ஒத்துக்கிறாங்க.
இல்ல, அவங்க 80% ஓட்டர்ஸ் அவங்க தானே சொல்ல முடியும்.
அதான் லெஸ் தென் 20, 21ன்றத ஒரு இம்மெச்சூர்டான ஒரு ஸ்டேஜ்ல இருக்கிறவங்கன்றதை அவங்க ஒத்துக்கிறாங்க. அதனால தான் இந்த குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அவங்க.
ம்.
ஏன்னா அவங்களால பாருங்க வெளிப்படையா வந்து எங்களுடைய வாக்காளர்கள் எல்லாமே ஒரு 40-50 வயசு ஒரு மெச்சூர்டான ஆட்களா இருப்பாங்கன்றதை அவங்களால உத்தரவாதம் கொடுக்க முடியல. ஒண்ணு. ரெண்டாவது வந்து இந்த குற்றச்சாட்டு உங்களுக்கு இருக்குன்னா, ஒருவேளை திமுகவும் அதிமுகவும் இணைந்து கொண்டு தவெக வாக்காளர்களை நாங்கள் நீக்கி விட்டார்கள் அப்படின்னு ஒருவேளை தவெக தோணுச்சுன்னா நீங்க என்ன பண்ணுங்க, தயவு செஞ்சு பிஎல்ஓ கிட்ட போங்க, போயிட்டு நீங்க ஒரு மனு கொடுங்க. ரெண்டாவது ஃபார்ம் 6க்கு நீங்க வந்து வேலை பாருங்க. ஃபார்ம் 6 யாரை வேணா போய் கொடுக்கலாம் பிஎல்ஓ கிட்ட. அதுக்கு திமுக அதிமுக வரணும்னு அவசியமே இல்லை. நீங்க திருப்பி கொடுத்து சேர்த்துக்கோங்க. ஒருவேளை உங்களோட மன வருத்தம் இருந்துச்சுன்னா தவெக கட்சி என்ன செய்யலாம்னா இதை செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை எங்களுக்கு.
இல்ல பொதுமக்கள் எல்லாரையுமே dmk admk பாத்துக்குது, சின்ன பசங்க எல்லாத்தையும் விட்டுறாங்க அப்படின்னும் போது இவங்களா போய் செய்யணும்னு போது இவங்களுக்கு கொஞ்சம் அன்ஃபேரா இருக்குல்ல சார்?
இல்லை அப்படி சார், அப்போ தவெக கட்சி தமிழ்நாட்டில் இல்லையா? ஸ்ட்ரக்சர் இல்லையா உங்களுக்கு? பிஎல்ஏ கிடையாது உங்களுக்கு?
இல்ல நீங்க சொல்லுங்க எனக்கு.
எனக்கு தெரியல. எனக்கு நீங்க வந்து சொல்றதை பார்த்தா தமிழ்நாட்டில் தாவேக்காக்கு பிஎல்ஏவே இல்லைன்னு பூத் லெவல் ஆஃபீஸரே கிடையாது. அப்போ உங்களுக்கு ஐ மீன் பூத் லெவல் ஏஜென்ட்டே கிடையாது. பூத் லெவல் ஏஜென்ட் ஒரு வேளை இருக்கிறாங்கன்னா எனக்கு கட்சி எங்க இருக்குன்னு தெரியல, எல்லாம் வந்து ரசிகர் மன்றமாக தான் இருக்கு. ஒரு வேளை அவங்க ஸ்ட்ரக்சர் இருந்து அவங்களுக்கு ஒரு பிஎல்ஏக்கள் இருந்து ஒவ்வொரு பூத்லையும் பூத் கமிட்டி இருந்தாங்கன்னா அந்த பூத் கமிட்டி ஆளுங்க இருப்பாங்கல்ல, அவங்கள ஒவ்வொரு வீட்டுக்கு அனுப்பிச்சு இந்த குழந்தைகள் யார் யார் இருக்காங்களோ அவங்கள கூட்டிட்டு போய் ஃபார்ம் 6 கொடுத்து சேர்க்க சொல்லுங்க.
அதான் அவங்களுக்கு அன்ஃபேரா இருக்கும்.
இல்ல ஒருவேளை இருந்துச்சுன்னா அந்த குற்றச்சாட்டை வைக்கிறதுனால சொல்றேன், அந்த குற்றச்சாட்டை நாங்க வைக்கல. இந்த ப்ராசஸ் வந்து திமுக அதிமுக Congress எல்லா கட்சியும் சேர்ந்து நடத்தியிருக்கு. அதை தாண்டி ஒரு 90 லட்சம் பேரை நீக்கிருக்காங்க. நாங்க அடுத்த லெவலை பத்தி பேசிட்டு இருக்கிறோம். அது அடுத்த லெவல்ல பிரச்சனை. தவெக முதல் லெவல் பிரச்சனையில இருக்கு. முதல் லெவல் பிரச்சனையை நீங்க சால்வ் பண்ணுங்க. நீங்க உங்களோட பூத் கமிட்டின்னு ஒன்று இருந்ததுன்னா, உங்களோட பிஎல்எஸ் இருந்தாங்கன்னா உங்களை
ஏன் சார் Congress உம் டிவிக்கும் ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தை அளவுக்கு போகும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
ஐயோ
நீங்க டைரக்டா அவங்களை விமர்சிக்கிற மாதிரி இருக்கு
இல்லை எப்போ யார் இதெல்லாம் சொன்னா உங்களுக்கு? Congress தவெக கூட்டணி அது ஊடக சார்.
சார். கடந்த ஒரு மாதம் 2 மாத காலமாக தமிழ்நாட்டு அரசியல் களத்துல பரபரப்பான பேசுபொருள் இதுதான்.
ஒரு மாசம் நான் உண்மையை சொல்றேன், ஒரு மாசம் வேற எந்த நியூஸும் கிடைக்கல மீடியாவுக்கு. அதால இதை நியூஸ் வந்து திருப்பி திருப்பி ஹெட்லைன்ஸ்ல போட்டுட்டே இருந்தாங்க. அதான் ரியாலிட்டி. உண்மையை சொல்லணும்னா பெரிய
இல்ல Congress உம் தீனி போட்டுட்டே இருந்தது. பிரவீன் சக்கரவர்த்தி போய் விஜய் பாக்குறாருன்னு.
சார் அவரு ஃப்ரெண்டு சார், அவரும் விஜயும் ஃப்ரெண்ட்ஸ். அதால அவர் பார்க்க போய் டீ சாப்பிட போனார், இட்லி சாப்பிட போனார். அதனால அது ஒரு பெரிய விஷயமாமா? தலைவர் rahul gandhi கூட தான் முன்னாடி 10 வருஷம் முன்னாடி விஜய் கிட்ட பேசியிருக்காரு ஃப்ரெண்ட்லியா.
இல்ல அப்போ இருந்த நிலைமை வேற. ஒரு அரசியல் கட்சியோட இப்ப போய் நீங்க அதிமுக கிட்டயோ இல்ல பாஜக வீட்லயோ போய் டீ சாப்பிடுவாங்களா, இட்லி சாப்பிடுவீங்களா?
சார் பாஜக வந்து எங்களுடைய பரம எதிரி.
சரி, அதிமுக யாரோ ஒரு தலைவர் வீட்டுல போயிட்டு
நாங்க இல்ல நிறைய இப்போ Congress தொண்டர்கள் கல்யாணத்துக்கு அதிமுக காரங்க வராங்க, அதிமுகவுடைய கல்யாணத்துக்கு அந்த மாதிரி தான் சார்.
அது பொது நிகழ்ச்சியில வீட்டுக்கு போய் சந்திப்பீங்களான்னு கேக்குறேன்.
இதுவும் தானே சார் பொது நிகழ்ச்சி.
எது
சரி உங்களுக்கு என்னன்னா சரி பொது பர்சனல் ப்ராப்ளம்
இல்ல நான் இப்ப கேக்குறேன், எடப்பாடி பழனிசாமியோட வீட்டுல போயிட்டு செல்வ பெருந்தகை இல்ல வேற ஏதோ ஒரு தலைவர், நீங்க இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவரை போயிட்டு இட்லியோ இல்ல டீயோ சாப்பிடுவீங்களா?
இல்லை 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 நீங்க பாருங்க, தமிழ்நாடு Congress கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை விஜய் வீட்டுக்கு போனாரா? நீங்க பாயிண்ட் வந்துட்டீங்க. அவர் போனாரா? இல்ல rahul gandhi போனாரா?
இல்ல rahul gandhi க்கு பிரவீன் சக்கரவர்த்தி ஒரு ரைட் ஹேண்ட் மாதிரி இல்ல ஒரு ரொம்ப நெருக்க சார்.
இல்ல மல்லிகார்ஜுன கார்கே போனாரா அப்படின்னு யார் சொன்னா சார்?
நீங்க சொன்ன அந்த ஓட்சூரியில ஒரு பிரெயினா செயல்பட்டவர் அப்படின்னு அறியப்படுறாரு.
சார் இல்ல அந்த அந்த அதாவது ஓட்சோரி என்கிற ஐடியாவை வந்து அவர் தான் காயின் பண்ணாரு, அதுல மாற்று கருத்து இல்லை. அவர் விஜய் ஃப்ரெண்டுன்ற நட்பு ரீதியை தான் அவர் போய் அங்க பார்க்க போறாரே தவிர அவர் கூட்டணி பேச போனாரா இல்ல கூட்டணி முடிவு பண்ண போனாரா சீட் ஷேரிங் பேச போனாரான்றது யாருக்கும் தெரியாது. அதற்குள்ள வந்து மீடியாலாம் சேர்ந்து ஹைப்பை கிளப்பி விட்டு நீங்க ஒரு நெருப்பும் இல்லை, ஒரு புகையுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை, அது ஒண்ணுமே இல்லை சார்.
நெருப்பு இல்லாம புகையாது இல்ல சார். ஓகே சரி.
உங்களுக்கு திமுக Congress கூட்டணி தமிழ்நாடை விட முதல்ல பார்லிமெண்ட்ல பலம் தேவைப்படுது, Congress தேவைப்படுது, திமுக தேவைப்படுது.
ம் ம்
பாஜக என்கிற மிகப்பெரிய சக்தி எங்க இருக்குது யோசிச்சு பாருங்க. நீங்க ஸ்டேட் லெவலே பாக்குறீங்க, டெல்லியில போய் பாருங்க, டெல்லியில பார்லிமெண்ட்ல திமுக கணிசமான எம்பி இருக்காங்களா இல்லையா?
ஆமா.
அப்போ bjp எதிர்க்கிறதுக்கு Congress திமுக சப்போர்ட் தேவையா இல்லையா? அப்புறம் கூட்டணி வெளியே வருவாங்க.
இல்ல அடுத்து 29க்கு தான் தேவைப்படுறாங்க அப்படின்னு.
சார், அதை அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போதைக்கு அந்த மாதிரி எந்த ஐடியாவும் கிடையாது.
சரி ஓகே.
இப்போதைக்கு திமுக கூட பயணிக்கிறது தான் Congress ஓட எதிர்காலத்துக்கு நல்லது. நாங்கள் எங்க எதிர்காலத்தை பார்க்கணும்ல, நாங்கள் விஜய் எதிர்காலத்தை நாங்கள் பார்க்கணும். எங்க எதிர்காலத்துக்கு, எங்க கட்சியினுடைய நிலைப்பாட்டுக்கு, கட்சியை வளர்ப்பதற்கு எங்களுக்கு இப்போ திமுக கூட பயணிப்பது தான் எங்களுடைய வெற்றி வாய்ப்புக்கு சாதகமா இருக்கு.
சரி ஓகே. சரி ஓகே சார்.
விஜய் இன்னும் ப்ரூவ் பண்ணவே இல்லை கிரவுண்டில். அவர் ப்ரூவ் பண்ணிட்டு அப்புறம் பார்க்கலாம். ரெண்டாவது அதெல்லாம் தாண்டி சார், இப்போ அவர் யாருன்னே தெரியல. ஏன்னா அவர் bjp அட்டாக் பண்ணவே மாட்டார். அவர் நான் தான் 2 நாளாக பார்த்துட்டே இருக்கேன். அவர் பாண்டிச்சேரிலையும் சரி, அதுக்கு முன்னாடியும் சரி, இப்போ பெருந்துறையிலையும் சரி, bjp வந்து அட்டாக் பண்ண மாட்டாரு.
ம்.
வெளிப்படையா வந்து நரேந்திர மோடி தலைமையிலான பாஜக அரசுன்ற அந்த லைன் வரவே மாட்டேங்குது. சிஎம் வந்து அங்கிள் அப்படின்னு சொல்ல தெரிஞ்சவருக்கு நரேந்திர மோடியும் சொல்ல தெரியல. சரிங்களா? பயமா இருக்கா மோடியை பார்த்தா உங்களுக்கு? பயமா இருந்தா சொல்லுங்க, நான் ஹெல்ப் பண்றேன் உங்களுக்கு. அப்போ பயமா இருக்குன்னா பயமா இருக்குன்னு சொல்லிட்டு போயிருங்க. அதை விட்டுட்டு எதுக்கு தேவையில்லாம சார்? திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர் என்ன பிரச்சனை? எக்ஸ்போர்ட் குறைஞ்சு போச்சு. எக்ஸ்போர்ட் குறைஞ்சு போச்சு. மோடியினுடைய வெளியுறவு கொள்கை, ட்ரம்ப் அங்க டாரிஃப் போட்டதுனால, உங்களுடைய இன்டர்நேஷனல் அஃபேர்ஸ் ஃபெயிலியர்னால திருப்பூர், கோயம்புத்தூர் பகுதிகளில் அங்க டெக்ஸ்டைல் மில்ஸ்ல இருக்க ஸ்பின்னிங் எல்லாமே குறைஞ்சு போச்சு.
டாரிஃப் போட்டு. ம். ம்.
வேலை வாய்ப்புல இழந்திருக்காங்க. அங்க போய் உட்காந்துக்கிட்டு இந்த இஷ்யூ பேச மாட்டார் அவர். அதை பேசாம வேற பேசிட்டு இருக்காரு. அப்போ இதுதான் கேட்கறோம் நாங்க, எதுக்கு நீங்க பாஜகவை மென்மையா டீல் பண்றீங்க? கேட்டா வந்து இது ஸ்டேட் எலெக்ஷன், இது bjp இங்க ஸ்டேக் ஹோல்டர் கிடையாது, தமிழ்நாடு கிடையாது. bjp தமிழ்நாட்டில் வந்து இல்லவே இல்லையா? திருப்பரங்குன்றத்துல ஒரு பிரச்சனை அது bjp தானே.
ம்.
அப்போ அது ஏன் bjp தொடாம இருக்கிறாரு?
ம்.
bjp தொட்டு பேசுகின்றான். அதுக்கப்புறம் யோசிக்கலாம். Congress இப்ப என்ன யோசிக்குதுன்னா, உண்மையை சொல்லணும்னா Congress க்கு விஜய் மேல நம்பிக்கை இல்லை.
ம்.
அவர் வந்து ப்ரூவ் பண்ணணும். அவர் உண்மையிலேயே வந்து நான் பாஜக எதிர்க்கிறேன் என்பதை அவர் ப்ரூவ் பண்ணணும். அதை ப்ரூவ் பண்ணா நாங்க யோசிப்போம் எதிர்காலத்துல.
சரி ஓகே.
இப்போ அவர் ப்ரூவ் பண்ணாமலே இருக்கிறாருன்னா அப்புறம் எப்படி மத சார்பற்ற சக்திகளை நம்புவாங்க? யார் நம்ப ரெடியா இல்ல? விசிகே நம்ப ரெடியா இல்ல, Congress நம்ப ரெடியா இல்ல, சிபிஐ நம்ப ரெடி, சிபிஎம் நம்ப ரெடியா இல்ல.
சரி ஓகே.
ஏன்னா அவர் ப்ரூவ் பண்ணல இன்னைக்கு வரைக்கும். bjp எதிர்ப்பு அவர் இன்னும் வலுப்படுத்தவே இல்லை தமிழ்நாட்டுல.
சரி ஓகே சார். இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 4 மாதம் தான் இருக்குது அப்படின்னும் போது bjp இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்து புதிய தலைவரை அவங்க நேஷனல் பிரசிடென்ட்டாக போட்டாங்க. தமிழ்நாடுக்கு பியூஷ் கோயல் வராரு, அடுத்தடுத்து பயணங்கள்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு, amit shah வராரு, மோடி வராருன்ற மாதிரி. Congress தரப்புல இருந்து எதுவும் பெரிய ஆக்ஷன் எடுத்த மாதிரியே தெரியலையே சார்.
சார், முதல்ல திமுக கூட ஐவர் குழு போட்டது Congress தான்.
ம்.
இந்தியா கூட்டணிக்குள்ள தமிழ்நாட்டுல திமுக உடன் பேச்சுவார்த்தை நாங்கள் தொடங்குகிறோம் அப்படின்னு சொன்ன முதல் கட்சி Congress. ஐவர் குழு ஜனவரி வராங்க.
இல்லை ஒரு rahul gandhi யோ தமிழ்நாட்டுக்கோ இல்லை பிரியங்காக்கு வந்து வராங்களோ?
ஜனவரி மாசம் தலைவர் rahul gandhi யும் திருமதி பிரியங்கா காந்தி அவர்களும் இங்கே பிரச்சாரத்துக்கு வராங்க.
ம். ம்.
அதுதான் வந்து அதுல தான் பிரச்சாரம் கிக் ஸ்டார்ட் ஆக போகுது. அங்கே தான் முதல்ல பிரச்சாரம் ஆரம்பிக்க போறாங்க. அதன் பிறகு வந்து சீட் ஷேரிங் பேசுவாங்க. அதன் பிறகு வந்து பிரச்சாரத்துக்கு போவாங்க. தேர்தல் அறிக்கை வெளியிடுவாங்க. இந்த மாதிரி அந்த ப்ராசஸ் ஆரம்பிச்சிடும்.
தமிழ்நாடு எப்படி ஜெயிச்சிரும் அப்படின்னு ஒரு ரிசர்வ்டா இருக்கும்.
உறுதியா
இல்ல இல்ல ஒரு டேக் it for கிராண்டடா rahul gandhi எடுத்துக்கிறாரோ?
அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை.
ம்.
உறுதியா இங்க வருவார், இங்க பிரச்சாரத்துக்கு போவார், சுற்றுப்பயணத்துக்கு வருவார்.
எண்ணிக்கை அளவில் கம்மியா இருக்கே சார். amit shah வோ மோடியோ இங்க கான்சன்ட்ரேட் பண்றதை விட rahul gandhi இங்க பாக்குறாரு அப்படின்னா கொஞ்சம் எண்ணிக்கை அளவில் கம்மியா இருக்கு.
இல்லை சார், இங்கே வந்து திமுக Congress கூட்டணி ஒரு கேட்டலிஸ்ட் ஃபோர்ஸ், ஒரு சக்தி, அது ஈக்குவேஷன் நல்லா இருக்கு.
ம்.
அதனால ரிலேட்டிவ்லி வந்து இங்க ப்ரெஷர் கம்மியா போட்டா போதும். இங்க திமுக தான் பலமான கட்சியா இருக்குது, அவங்க அந்த வேலையை பார்ப்பாங்க. நாங்க வந்து எங்க தேவையோ அங்க மட்டும் எங்களோட எஃபர்ட்ஸ் நாங்க போடுவோம். அப்படிதான் அந்த அலையன்ஸே ஃபார்ம் பண்ணிருக்கோம் நாங்க. மற்ற மாநிலங்கள் அப்படி இல்லை. இப்போ நீங்க கர்நாடகால Congress முக்கியமான பிளேயர், அங்க Congress வர்சஸ் bjp.
ம்.
தெலுங்கானால Congress வர்சஸ் உங்களுக்கு வந்து ராஷ்டிர சமிதி.
பிஆர்எஸ்.
அது மாதிரி ஹரியானால Congress bjp. அங்கெல்லாம் வந்து தலைவர் rahul gandhi எஃபர்ட்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். இங்கே ரிலேட்டிவ்லி கம்மியாக இருக்கும். Because இங்கே முக்கியமான பிளேயர் வந்து திமுக, அதிமுக.
ம்.
திமுக தான் எங்கள் கூட்டணியுடைய தலைமை தாங்குது.
ம்.
நாங்கள் பேக் சீட் பிளேயர் தான்.
ஓகே.
அதான் ரியாலிட்டி.
சரி, ஓகே. ரொம்ப விரிவா உங்களோட கருத்துக்களை சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார், நேரத்தை கொடுத்து கருத்துக்களை பகிர்ந்து.
Thank you. நன்றி நன்றி, thank you.